வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். மதுரை மாவட்டம் எம்.சுப்புலாபுரம் பக்கத்தில் சிலார்பட்டியில் இருக்கக்கூடிய Kaladevi அம்மன் கோவிலை பற்றின டைமிங்ஸை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எப்போ திறந்திருக்கும், எப்போ க்ளோஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிற முக்கியமான அப்டேட்டை இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். இது எதனால் இந்த வீடியோ பர்டிகுலராக நான் போடுறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நாங்கள் வந்து இந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் இந்த கோயிலை பற்றி நாங்கள் சர்ச் பண்ணும்போது மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா பஞ்சபூதங்கள், அப்புறம் 12 ராசிகள், 27 நட்சத்திரம், இது எல்லாத்தையோட கண்ட்ரோல் வந்து இந்த சாமிக்கிட்ட இருக்குது. அந்த சக்திக்கு அப்பாற்பட்டு இந்த கோவில் வந்து இந்த சாமி வந்து இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயம் எல்லாமே ஓகே. பட் இந்த கோவிலை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு உண்டான டைமிங் மட்டும்தான் வந்து ரொம்பவே தவறாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் யூடியூப்பில் பார்த்த வரைக்கும் ஒரு 7 மாதத்துக்கு முந்தின வீடியோஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரீசெண்டாக அப்லோட் பண்ண எந்த ஒரு வீடியோவுமே இல்லை இதை பற்றி. அதனால் அந்த டைமிங் வந்து நான் வந்து பார்த்த வரைக்கும் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த கோவில் வந்து நைட்டு ஃபுல்லாக திறந்திருக்கும், வருஷம் ஃபுல்லாக திறந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து போடுறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் இந்த கோவில் நடை திறக்கப்பட்டு சூரிய உதயம் ஆகிற வரைக்கும் அந்த கோவில் வந்து திறந்திருக்கும் அப்படின்ற மாதிரி போடுறாங்க. பட் நேரில் நாங்கள் வந்து பார்க்கும் பொழுது அந்த மாதிரி கிடையாது. நாங்கள் வந்து எங்கள் ஊர் பழனியிலேருந்து ஒரு 55 பேர் பஸ் பிடிச்சி இந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூப் வீடியோவை நம்பி நாங்கள் வந்தோம். நாங்கள் கிட்டத்தட்ட வரும்போது ஒரு 2 மணி டு 3 மணி அந்த ரேஞ்சில் இருக்கும். இங்கே வந்து பார்க்கும்பொழுது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, தினமும் மாலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரைக்கும் தான் இந்த கோவில் நடை திறந்திருக்கணும். அமாவாசை பௌர்ணமிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு திறந்து விடியற்காலை 4 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து கேட்டே வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க, நடையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து சாமி தரிசனம் செய்ய முடியாது. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டாக உங்களுக்கு நான் தகவல் வந்து சொல்லணும்னு நினச்சி தான் அந்த வீடியோ வந்து போடுறேன். நிறைய பேர் நேரில் போய் பார்க்காம சும்மா ஆன்லைனில் ரெஃபர் பண்ணி, கூகுளில் ரெஃபர் பண்ணி ஃபோட்டோஸ் வச்சு அவங்களாம் வந்து நைட்டு ஃபுல்லாக திறந்துருக்கும், 365 நாளும் நைட்டு ஃபுல்லாக திறந்துருக்கும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணாமல் வீடியோ வந்து போட்டுறாங்க. அதை நம்பி எங்களை மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது வந்து இனிமேல் வந்து யாரும் வந்து ஏமாறக்கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ரீசனுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி மெயின் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு போர்டுமே இல்லை. நம்ம வந்து எந்த இடத்துல கட் ஆகணும் அப்படின்ற ஒரு அடையாளமே இல்லாத மாதிரி இருக்குது. நம்ம கூகுள் மேப்பை வச்சு தான் வர மாதிரி இருக்குது. அதனால மெயின் ரோட்டில் வந்து ஒரு போர்டு வச்சா பக்தர்களுக்கு வந்து உள்ள கோயிலுக்கு வர்றதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து கோயில் நிர்வாகத்திட்ட வந்து நம்ம ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் அந்த ஃப்ளெக்ஸில் பார்த்த அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு பேசி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, நாங்கள் வந்து இத்தனாந்தேதி வர்றோம், இத்தனை பேர் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்கிறதுக்கு போங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பயங்கரமான கூட்டமாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஈவினிங் டயத்தில் அங்கே இருக்கிற மாதிரி போயிட்டீங்க அப்படின்னா பகல் டயத்துலேயும் அந்த கோயில் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துக்கலாம், இரவு நேரத்துலேயும் அந்த கோயில் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து அங்கே அந்த அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் நடக்கும். நீங்கள் அங்கே நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கான வசதியும் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. எங்களை மாதிரி அவ்வளோ தூரம் போயிட்டு ஏமாறாமல் நீங்கள் வந்து போய் அந்த கோயிலை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு போங்க. நம்மளுடைய கெட்ட நேரத்தையும் நல்ல நேரமாக மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த காலதேவி அம்மனுக்கு வந்து இருக்குது. எல்லா ராசி எல்லா நட்சத்திரங்களையும் பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வந்து இந்த சாமி வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான ஒரு பவர் வந்து இருக்கதா சொல்லி சொல்கிறாங்க. அதை நம்பி நிறைய பக்தர்களும் வர்றாங்க, நிறைய பேருடைய நம்பிக்கையும் வந்து நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லபடியாக வந்து நீங்களும் தரிசனம் பண்ணுங்கள். இந்த கோவில் திறந்திருக்கும் பொழுது நான் இன்னொரு வீடியோ லைவாக போடுறேன். அதையும் வந்து யூடியூப்பில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த கோவிலை பற்றின முழு வரலாறு என்ன அப்படின்றதையும் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ அந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் அதில் தெரிஞ்சிடும். அதனால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போ போகிறதுக்கு டைம் கிடைக்குதோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வீடியோ போடும்பொழுது உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷனில் காமிக்கணும் அப்படின்னா இப்போவே மறக்காமல் கீழே தெரியக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பகல் நேரமாக இருந்தால் பரவாயில்ல, இரவு நேரத்தில் அதுவும் நடுஜாமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோவிலுக்கு வந்து நம்ம தங்கவும் முடியாமல் சாமி தரிசனம் செய்ய முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் யூடியூபர்களையும் வந்து நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், எந்த ஒரு தகவலையும் கன்ஃபார்ம் பண்ணாமல் இந்த மாதிரி பதிவு பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஃபோன் பண்ணியோ இல்லை லைவாக ஒரு தடவை விசிட் பண்ணி கரண்ட்டாக வந்து அங்கே என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ போடுங்க. நாங்கள் வந்து போய் ஏமாந்த மாதிரி யாரும் இனிமேல் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறத ஒரு நல்ல காரணத்துக்காக தான் நான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த முக்கியமான தகவலை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணட்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும். சுபம் லாபம். இது போன்ற வேற ஒரு நல்ல தகவலோட வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Signing off Vijay Prabhakar. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நன்றி, வணக்கம்.